வணக்கம். TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக பிரித்தானிய மக்களை மட்டுமல்லாது உலக மக்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். அது குறித்து இன்றைய செய்தியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஏனைய ஒரு சில செய்திகளாக யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில் பிரித்தானியர் ஒருவருக்கு பரிசு கிடைத்திருக்கிறது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கடந்த ஆண்டில் பிரித்தானியாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மதுபான சாலைகள் பப்ஸ் வந்து மூடப்பட்டுள்ளன, அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். பிரித்தானிய மக்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக மக்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு அறிவிப்பொன்றை இன்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பு என்னென்று சொன்னால், உக்ரேனிய போர்க்களங்களில் பிரித்தானிய இராணுவத்தை இறக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். பிரித்தானிய படையினரை சண்டை களங்கள் நோக்கி அனுப்பப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இதற்கான இறுதி முடிவு இன்னுமே எடுக்கல, ஆனால் முதல் கட்டமாக இதனை சொல்லியிருக்கின்றார். இதுக்குரிய பின்னணி காரணம் என்ன, என்ன நடக்குதுன்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். ஏனென்று சொன்னால் இனி வரப்போகிற செய்திகள் எல்லாமே வந்து இப்படியான செய்திகளாக தான் இருக்கும். பிரித்தானியா வந்து ஒரு அடுத்த கட்டம் நோக்கி நகருது என்று சொல்லலாம். குறிப்பாக ஒரு நெருக்கடியான சூழ்நிலை நோக்கி நகருது என்று சொல்லலாம். ஏற்கனவே எங்களுக்கு இங்கே பொருளாதார பிரச்சனைகள், பொருட்கள் விலை அதிகரிப்பு என்று சொல்லி நிறைய பிரச்சனைகளோடு நாங்கள் இருக்கிறோம். அதுக்குள்ள வந்து சண்டை ஆரம்பிச்சா இன்னும் பல நெருக்கடிகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். எனவே இந்த விஷயம் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் இதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்றதை தெரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு தெரியும், ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் வந்து அமெரிக்கா வந்து இப்போ வேறு ஸ்டாண்ட் எடுத்துட்டுது. இவ்வளவு காலமும் கடந்த மூன்று வருஷமாக இருந்த நிலைமை வேறு, இப்போ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு இருக்கிற நிலைமை வந்து வேறு. ஏன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து இவ்வளோ காலமும் ஐரோப்பிய நாடுகளோட சேர்ந்து பிரித்தானியாவோட சேர்ந்து உக்ரைனுக்கு வந்து ஆதரவு கொடுத்து கொண்டு வந்தது. சண்டை ஒரு பக்கத்தால் போய் கொண்டு வந்தது. இதுக்கு நிறைய காசை வந்து பிரித்தானிய அரசாங்கம் ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து செலவழிச்சு கொண்டு வந்தது. இதால் வந்து நிறைய பாதிப்புகளும் எங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்போ அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய நிலப்பாட்டை வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிட்டார். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் அவர் இப்போ ரஷ்யா பக்கம் சேர்ந்துட்டார். உக்ரைனை வந்து அவர் கைவிட்டுட்டார். எனவே அவர் கைவிட்டது தனியாக உக்ரைனை மட்டுமில்லாமல் ஐரோப்பிய நாடுகளையும் பிரித்தானியாவையும் சேர்த்துத்தான். அவர் என்ன சொல்லிக்காருன்னு சொன்னால், நீங்களே உங்களை பார்த்துக்கொள்ளுங்க, உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அமெரிக்கா இனி இதுக்குள்ள வரப்போறது இல்லை என்று சொல்லி. அப்போ அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட இதுல இருந்து வித்ரோவாகி வெளியில போன பிறகு, அதுலேயும் குறிப்பாக வந்து ரஷ்யா அந்த பக்கம் சேர்ந்தா பிறகு இப்போ ஐரோப்பிய நாடுகளும் பிரித்தானியா வந்து தனிச்சு விடப்பட்டிருக்குது இந்த யுத்தத்தில். அமெரிக்கா இருக்கும் வரைக்கும் அமெரிக்கா இதை வந்து தலைமை தாங்கி கொண்டு வந்தது, ஏனைய நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்தது. ஆனால் அமெரிக்கா வந்து இப்போ வித்ரோ பண்ணி வெளியில போன பிறகு இதுக்கு தலைமை தாங்கிறது யார், யார் இதுக்கு பொறுப்பெடுக்கிறன்னு பார்த்தா அஃப்கோர்ஸ் யூகே தான் பொறுப்பெடுக்கணும். ஏனென்று சொன்னால் யூகே வந்து மிக முக்கியமான நாடு, பலமான நாடு, பொருளாதாரத்திலையும் இராணுவத்திலையும் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் யூகே என்று சொல்லி பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. இந்த யுத்தம் என்று வரைக்குள்ள வந்து யூகே என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. எனவே விரும்பியோ விரும்பாமலோ பிரித்தானியா இதில் வந்து லீடிங் ரோல், அதாவது இதை கொண்டு போக வேண்டிய கட்டாயம் பிரித்தானியாவினுடைய தலையில வந்து விழுந்திருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், நாங்கள் வந்து இதை லீட் பண்ணி கொண்டு போறோம், நாங்கள் வந்து படையை இறக்க போறோம் என்று சொல்லி. ஆனால் இறுதி முடிவு வந்து எடுக்கப்படலை. இது சம்பந்தமாக ஒரு பாதுகாப்பு உச்சி மாநாடு இப்பொழுது இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து பாரிஸ்ல நடந்துருக்குது. சற்று முன்னர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பாரிஸ் நகரை சென்றடைந்திருக்கின்றார். அங்கே ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வ இல்லமாகிய எலிசே பலஸில் அந்த சந்திப்புகள் இப்பொழுது ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அந்த அவசர மாநாட்டினுடைய விவரங்கள் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட சில முக்கியமான முடிவுகள் இன்று எடுக்கப்படும் என எதிர்பார்க்கலாம். எனவே பிரித்தானியா தன்னுடைய படைகளை அனுப்பினால் என்ன நடக்கும் என்பதுதான் இப்பொழுது பிரித்தானிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாகும். எனவே இனிவரும் காலங்கள் பிரித்தானியா மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க இருக்கின்றது. அதே வேளையில் பிரித்தானியாவினுடைய ஐரோப்பிய நண்பர்கள் அனைவரும் வந்து தங்கள் நாட்டு படைகளை இறக்குவதற்கு தயாராக இருக்கிறார்களான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஜெர்மனி வந்து உடனடியாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது, நாங்கள் படைகளை இறக்க மாட்டோம் என. போலந்து வந்து இது சம்பந்தமாக ஆழமாக யோசித்து வருவதாக சொல்லியிருக்கின்றார்கள். பிரெஞ்சு ஜனாதிபதி இதுவரை உத்தியோகபூர்வமான முடிவதையும் அறிவிக்கவில்லை. இப்படியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில் பிரித்தானியா மட்டும் தனித்து களங்காண போகிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ரஷ்யாவால வந்து ஐரோப்பிய நாடுகள் அனைத்துக்குமே வந்து ஆபத்து இருக்குன்னு சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் மூன்று பில்லியன் பவுண்ட்ஸ் மூன்று பில்லியன் பவுண்ட்ஸை வந்து தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு வழங்கப் போவதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த உதவி தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வழியில் பிரித்தானிய படைகளை வந்து களத்தில் இருக்கிறதாக இருந்தால் பிரித்தானிய படை வந்து இன்னும் பலப்படுத்தப்படணும். அந்த படைகளுக்கு என்று சொல்லி மேலதிகமாக நிதி ஒதுக்கப்படணும். இது நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கு மேலும் நெருக்கடியை கொடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இப்பொழுது பொருளாதார ரீதியாக வந்து கடுமையான விமர்சனங்களையும் கடுமையான சவால்களையும் எதிர்கொண்டு வாரா. பொருளாதார வளர்ச்சியை காண்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவாக்கி இருக்குது. அடுத்த ஏப்ரல் மாசத்துல திருப்பி பட்ஜெட் வரப்போகுது. இப்படியான சூழ்நிலையில வந்து இராணுவத்துக்கு மேலதிகமாக நிதியை ஒதுக்குறது, அதுக்காக காசு ஒதுக்குறது வந்து மேலும் நெருக்கடிகளை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கு வழங்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சியினுடைய தலைவர் சர் எட்வர்ட் டேவி என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, பிரித்தானிய படைகளை அனுப்பாக்க முதல் நீங்கள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக வாக்கெடுப்பு ஒன்று நடத்தி ஒரு சட்டமூலம் ஒன்றை நிறைவேற்றி போட்டு தான் நீங்கள் படைகளை வந்து அனுப்ப முடியும். எனவே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகுதான் பிரித்தானிய படைகளை உக்ரைனிய மண்ணுக்கு அனுப்ப முடியும். அதே வேளையில் இன்று பாரிஸில் நடைபெறுகின்ற பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கின்ற பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு அழைப்பு விடுப்பார். நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஐரோப்பாவை பாதுகாக்க தயாராகி கொள்ளுங்கள் என அழைப்பு விடுப்பார் என சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த விஷயத்துல யூகே தான் தலைமை தாங்க போது, யூகே தான் லீடிங் ரோல் எடுக்க போது. அதனால பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஏனைய ஐரோப்பிய நாடுகளை பார்த்து இவ்வாறானதொரு அழைப்பை விடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை நாங்கள் சுருக்கமாக சொல்ல போனா பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் போர்க்கோலம் பூண்டுள்ளார் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். அதே வேளையில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் செய்திகளில் வந்து கத்தி குத்து செய்திகளை சொல்லும் போது நீங்கள் கேட்குறீங்க, ஏன் ஒவ்வொரு நாளும் கத்தி குத்தாவே இருக்குது, ஒவ்வொரு நாளும் நெகட்டிவான செய்தியாகவே இருக்குன்னு சொல்லி நீங்கள் நடுக கேட்குறீங்க. ஆனால் ஒன்றுமே செய்யலை. அது கத்தி குத்து நடக்கும்போது அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளத்தான் வேணும். ஆனால் இனி வரப்போகிற சூழ்நிலையை பார்க்கும்போது கத்தி குத்து மட்டுமில்லாமல் இதை விட பயங்கரமான செய்திகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் போலாம் கிடக்கு. நாங்கள் யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால், பிரித்தானிய படைகள் உக்ரைனிய மண்ணுக்கு அனுப்பப்பட்டால் இவர்கள் வந்து அமைதி காக்கும் படையினர் என்ற பேரில் தான் அனுப்பப்பட இருக்கின்றார்கள். ஒருவேளை அப்படி அமைதி காக்கும் படையினர் என்று சொல்லி அனுப்பப்பட்டாலுமே கூட போர்க்களங்களில் போர் வாரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பிரித்தானிய படைகளை வந்து ரஷ்ய படைகள் தாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படி வரும்போது நிறைய நெகட்டிவான செய்திகள் இன்னும் தான் வேற இருக்குது. இனித்தான் உண்மையான நெகட்டிவான செய்திகள் வேற இருக்குது. ஒன்றுமே செய்ய முடியாது. நாடு போற நிலைமையை பார்க்கக்குள்ள அப்படித்தான் எங்களுக்கு விளங்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், உண்மையிலேயே பிரித்தானிய படைகள் உக்ரைனிய மண்ணுக்கு அனுப்பப்படுவார்களா, அதற்கான இறுதி முடிவு எடுக்கப்படுமா, அதற்கான களச்சூழல் உருவாகுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கடந்த வெள்ளிக்கிழமை பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி காதலர் தினத்தன்று இடம்பெற்ற யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில் பிரித்தானியர் ஒருவர் பரிசு வென்றிருக்கின்றார். அறுபத்தி ஐந்து தசம் மூன்று மில்லியன் பவுண்ட்ஸ் அறுபத்தி ஐந்து தசம் மூன்று மில்லியன் பவுண்ட்ஸ் பரிசு வென்றிருக்கின்றார். இதுவரை அவர் தன்னுடைய பரிசை வந்து கிளைம் பண்ணவில்லை. இது வந்து இந்த வருடத்தில் விழுந்த இரண்டாவது முக்கியமான தொகையாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், கடந்த ஜனவரி மாசத்துல வந்து ஒரு பிரித்தானியர் வந்து எண்பத்தி மூன்று தசம் நான்கு மில்லியன் பரிசு வென்றிருந்தார் யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில். எனவே இந்த வருடத்தில் விழுந்த இரண்டாவது பெரிய பரிசு தொகையாக இந்த தொகை கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரித்தானியா முழுவதும் முன்னூறு வரையான மதுபான சாலைகள் பப்ஸ் வந்து மூடப்பட்டிருக்காம், நிரந்தரமாகவே மூடப்பட்டிருக்காம். அப்ப ஒரு வருடத்துல வந்து முன்னூறு மதுபான சாலைகள் என்று சொல்லும்போது சராசரியாக ஒரு கிழமையில வந்து ஆறு மதுபான சாலைகள் மூடப்பட்டிருக்கணும். அந்த அடிப்படையில வந்து தொடர்ச்சியாக மதுபான சாலைகள் மூடப்பட்டு கொண்டே வருதாம் பப்ஸ் வந்து. இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து பொருளாதார கஷ்டம், மற்றது போதிய அளவு கஸ்டமர்ஸ் இல்லாமல் இருக்கிறது, மற்றது ஊழியர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கிறது, என்ஐ கண்ட்ரிபியூஷன் என்று சொல்லி நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. இவ்வாறு முன்னூறு வரையான மதுபான சாலைகள் மூடப்பட்டதன் காரணமாக நாலாயிரத்தி அஞ்சூறு பேர் வேலை வாய்ப்புகளை இழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது கடந்த ஆண்டில் மட்டும். இந்த ஆண்டிலும் இது தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் இன்னும் ஒரு புள்ளி விவரத்தில் என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக நிறைய மதுபான சாலைகள் மூடப்பட்டு கொண்டே வருதாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலவரப்படி யூகே முழுவதும் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று மதுபான சாலைகள் இருந்ததாம். நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியக்குள்ள டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வாக்கில் நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு மதுபான சாலைகள் தானாம் பிரித்தானியால இயங்கிக் கொண்டிருக்காம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முன்னூறு வரையான மதுபான சாலைகள் குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியில் மூடப்பட்டிருக்கிறது. எனவே பிரித்தானியால ஏற்கனவே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த ஹை ஸ்ட்ரீட்ல இருக்கிற நிறைய கடைகள் வந்து மூடப்பட்டு கொண்டு வருது, வங்கிகள் வந்து மூடப்பட்டு கொண்டு வருது. அதே வேளையில் இப்ப மதுபான சாலைகளும் மூடப்பட்டு கொண்டு வர்றது ஒரு நல்ல ஒரு போக்காக தெரியல. எனவே எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.